அவருடைய வார்த்தையினால் வானங்களும் அவருடைய வாயின் சுவாசத்தினால் அவைகளின் சர்வசேனையும் உண்டாக்கப்பட்டது. அப்போ ஆண்டவருடைய வார்த்தையினாலே அவருடைய சுவாசத்தினாலே சர்வசேனையும் உண்டாக்கப்பட்டது. மனிதனும் அப்படிதான். அவருடைய சுவாசத்தினாலே மனிதன் அவனுடைய நம்முடைய நாசியிலே ஆண்டவர் ஆதாமனுடைய நாசியிலே அவர் தன்னுடைய சுவாசத்தை வைத்து ஊதினார். ஊதும் பொழுது அவன் ஜீவ ஆத்மாவாக மாறினான். அப்ப பாருங்க, இது பாருங்க, கர்த்தருடைய வார்த்தையினால் வானங்களும் அவருடைய வாயின் சுவாசத்தினால் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டது. ஆம், ஆகவே உண்டாக்கப்பட்டதினால் இந்த சர்வ சேனையை என்ன பண்ணுதுன்னு சொன்னா, இந்த சிருஷ்டி என்ன பண்ணுதுன்னு சொன்னா, வேதம் சொல்லுகிறது, சகல சிருஷ்டியும் கர்த்தருடைய வருகைக்காக, இயேசு கிறிஸ்துவினுடைய வருகைக்காக கர்ப்ப வேதனைப்படுகிறதாக வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே கர்ப்ப வேதனை படக்கூடிய இந்த செடி கொடி மரம் மலைகள் சர்வ சேனையும் கர்ப்ப வேதனைப்படுகிறது. ஏனென்று சொன்னால் அவருடைய சுவாசத்தினாலே எல்லாவற்றையும் இங்கே வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய வார்த்தையினாலே வானங்களும் அவருடைய வாயின் சுவாசத்தினாலே அவைகளின் சர்வசேனையும் உண்டாக்கப்பட்டது. எல்லாம் கர்ப்ப வேதனைப்படுது. ஆண்டவர் எங்களை உண்டாக்கிட்டார், அவர் மறுபடியும் வரப்போகிறாரு, அவரை நாங்கள் பார்க்கணும்னு சொல்லி. அதே போல மனிதனும் என்ன செய்யணும்? ஆண்டவர் வரப்போகிறது வருகைக்காக நீங்களும் நானும் ஆயத்தத்தோடு காத்திருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஆதாமினிடத்திலே ஆண்டவர் போய் அவனுடைய நாசிலே ஊதி அவனை எழுப்பினார். களிமண்ணினாலே உண்டாக்கி அவன் என்ன பண்ணார்? நாசிலே ஊதி எழுப்பினார். அவன் ஜீவ சுவாச ஆத்மாவா மாறிட்டான், ஜீவ ஜீவ ஆத்மாவா மாறிட்டான். அப்போ உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்கிற அந்த காத்து, அந்த ஜீவ ஆத்துமா யாருடையது என்று சொன்னால் தேவனுடையது. ஆகவே நீங்களும் நானும் என்ன செய்யணும்? தெய்வத்தை தேடிதான் ஆக வேண்டும். ஹல்லேலூயா. அது நம்மேல் விழுந்த கடமை. நம்மேல் விழுந்த இரண்டு விதமான கடமை. ஒன்று, நீங்கள் தெய்வத்தை, நான் தெய்வத்தை தேட வேண்டும். இரண்டாவது, தெய்வத்தை தேடாத ஜனங்களுக்கு இந்த தெய்வத்தை குறித்து சுவிசேஷமாக அறிவிக்க வேண்டும். இது நம்மேல் விழுந்த கடமை. அல்லேலூயா. அடுத்ததாக நாம் வாச வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் முப்பத்தி மூணு ஏழு வாசிங்க.
அவர் சமுத்திர ஜன ஜ ஜலங்களை குவியலாக சேர்த்து ஆழமான ஜலங்களை பொக்கிஷ வைப்பாக வைத்திருக்கிறார்.
அவர் சமுத்திர ஜலங்களை குவியலாக சேர்த்து ஆழமான ஜலங்களை பொக்கிஷ வைப்பாக வைத்திருக்கிறார். யாரு தண்ணியை கூட்டி சேர்த்து வைக்கிறாங்க? தண்ணியை வந்து இங்க பாருங்க, தண்ணியை அப்படி தள்ளினா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் தள்ளி கீழே போய் விழுந்துரும். ஆனால் தண்ணியை கூட்டி சேர்த்து வைக்க முடியுமா? மண்ணை கூட்டி சேர்த்து வைக்கலாம். நம்முடைய அறிவெல்லாம் வந்து ஆண்டவரை பற்றி கர்த்தர் இல்லை என்று சொல்லி துன்மார்க்கன் சொல்லுகிறான். துன்மார்க்கன் என்ன சொல்லுகிறான் என்று சொன்னால், கர்த்தர் இல்லை, அவர் இல்லவே இல்லை என்று துன்மார்க்கன் சொல்லுகிறான். ஆனால் நீதிமான் என்ன சொல்லுகிறான் என்று சொன்னால், வேத வசனம் சொல்லுகிறது பாருங்க, அவர் சமுத்திரத்தை சமுத்திர ஜலங்களை